ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மீண்டும் ஒரு முறை நாம் தேவ சமூகத்திலே தேவ நாமத்திலே கூடி இயேசு நாமத்தில் கூடி தேவனை மகிமைப்படுத்தும்படியாய், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தைகளை கேட்கும்படியாய் நாம் தேவ சமூகத்தில் கூடி வர தேவன் உதவி செய்தார். அதற்காக நாம் தேவனுக்கு துதி செலுத்துகிறோம். அன்புக்குரிய யாவருக்கும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இயேசுவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். நல்லது. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனம் படிங்க. எபேசியர் 5:15-17 வரை உள்ள வசனங்களை நீங்கள் படிக்கணும். படிப்பீங்களா? அது 268ஆம் பக்கத்தில் இருக்கிறது. எபேசியர் 5:15 படிக்கணும். படிங்க கொஞ்சம். 5:15. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த பிதாவே, உமக்கு மகிமை உண்டாவதாக. நன்றி, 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 நன்றி பிதாவே, உமக்கு மகிமை. 268ஆம் பக்கத்தில் இருக்கு புதிய ஏற்பாடு. 15, 15.
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல
நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல அறிவற்றவர்களைப் போல புத்தி இல்லாதவர்களாய் நடக்கக்கூடாது. அது ரெண்டாவது படி.
ஞானமுள்ளவர்களைப் போல
ஓகே, அறிவும் ஞானம் புத்தியும் விவரம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். நடந்து கொள்ள பார்த்து,
கவனமாய் நடந்து கொள்ள
கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று
ஆகையால் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஞானம் உள்ளவர்களை போல நடக்கணும், ஞானம் இல்லாமல் நடக்கக்கூடாது, மதியற்றவர்களாக நடக்கணும். மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தை பல முறை திரும்ப திரும்ப பயன்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். அது என்ன கவனம், என்ன ஞானம்? தேவனுடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளக்கூடிய ஞானம் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம் இல்லையா? பரலோக தேவனுடைய சித்தம் திட்டம் என்னதென்று நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு சித்தம் இருக்கிறது. ஒன்று மனிதருடைய சித்தம் அல்லது உலகத்தின் சித்தம், இன்னொன்று தேவனுடைய சித்தம். இங்கே உலகத்தின் சித்தத்தையோ மனிதருடைய சித்தத்தையோ பேசல, தேவனுடைய சித்தத்தை, நம்மை படைத்த பரலோக தேவனுடைய சித்தத்தை, நம்மை குறித்த பரலோக தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ளும்படி நீங்க கவனமா இருக்கணும், புத்தியா இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியில பார்க்கிறோம். இப்போ கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே பவுலடியார் கலாத்திய சபைக்கு எழுதின நிருபத்திலே 1ஆம் அதிகாரம், அது 267ஆம் பக்கத்துல இருக்கிறது. கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை படிங்க. கலாத்தியர் 1:4.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து
நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக நம்மை தாமே ஒப்பு கொடுத்தார்.
விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக்கொடுத்தார்.
இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து தேவன் நம்மை விடுவிக்க விரும்புகிறார். விடுவிப்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நான் தேவனுடைய வார்த்தையை தான் பேசி கொண்டிருக்கிறேன். இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து, பொல்லாங்கான சூழ்நிலைகளிலிருந்து ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை விடுவிக்க விரும்புகிறார். நாமும் கூட உலகத்தில் பொதுவாக எல்லா பெற்றோரும் நம்முடைய பிள்ளைகளை தீமையான பொல்லாப்பான சூழ்நிலையிலிருந்து எவ்வளோ பாதுகாக்க பிரயாசப்படுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆண்டவரும் அவ்விதமாகவே இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுவிக்க விரும்புகிறார். அதில் மூழ்கடிக்க விரும்பலை, அதில் சிக்க வைக்க விரும்பலை, அவர் நம்மை விடுவிக்க விரும்புகிறார். அதுவே தேவனுடைய பிரதான சித்தம் என்பது முதலாவது நாம் அறிஞ்சிருக்கணும். யோவான் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுவார், இந்த உலகத்தின் கிரியைகள் பொல்லாதவைகளா இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறதுனால அது என்னையே பகைச்சிட்டுன்னு சொல்லுவார். இயேசுவையே இந்த உலகம் பகைத்தது, கடினமாய் பகைத்தது. எவ்வளவு பகைத்ததுன்னா அவரை பிடிச்சு சிலுவையில் அரைஞ்சு பட்டுக்கொலை செய்கிற அளவுக்கு ஒரு சபிக்கப்பட்ட மனிதனாய் ரெண்டு கள்ளர்களுக்கு நடுவில் மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கு இல்லையா? அப்படி ஒரு சாபமான மனிதனாய் மாற்றும்படியாய் இயேசுவை படுகொலை செஞ்சது, இயேசுவை பகைத்தது என்று பார்க்கிறோம். அப்ப இயேசுவை பகைத்த இந்த உலகத்தை நாம் நேசிக்க முடியுமா என்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. ஏன் அவர் நம்மை இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை ஆக்கணும்? நாம தேவன் மனிதனை படைத்தது, ஆசீர்வாதமா வச்சது, பிற சாபம் வந்தது, இதெல்லாம் நாம பார்த்துருக்குறோம், நமக்கு தெரியும். ஒரு கட்டத்துல அவர் ஏசாயா 65:17 சொல்லுவார், இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் படைக்கிறேன், முந்தினவைகளை நினைக்கப்படுவதில்லை, அது மனசுல வரப்படாதுன்னு சொல்லிட்டார். அந்த வசனத்தை நீங்க வாசித்து வேணா பார்க்கலாம். ஏசாயா 65:17, நான் இந்த உலகத்தை மறந்து விடுகிறேன், இது என் நினைவில் இருக்கப்படாது, ஏன்னா அது எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நல்ல கவனிங்க, இந்த உலகத்தை ஏன் நான் மறக்கிறேன், அது மனசுல தோன்றதில்லைன்னு சொல்லிட்டார். ஏன் மனசுல தோன்றதில்லைன்னு சொல்லிட்டாருன்னா அது எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த உலகத்தை படைச்சதே கஷ்டமா இருக்கு. ஏன்னா நீங்கள் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வரும்போது மனுஷருடைய நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தம் பொல்லாததா இருக்கிறது என்று கர்த்தர் கண்டு தாம் மனுஷனை உண்டு பண்ணினதற்காக மனஸ்தாபப்பட்டார்னு வாசிக்கிறோம். பத்தியெல்லாம் முதலாவது நீங்கள் ஆதியாகமம் 1:28 பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்த தேவன் இப்ப சொல்றார், ஐயோ இப்படி ஆகிவிட்டது, நான் படைச்சிட்டேனேன்னு மனஸ்தாபப்படுகிறார். ஆக மனிதர்களை குறித்து மனஸ்தாபப்பட்டார், உலகத்தை குறித்து மனஸ்தாபப்பட்டார். அதனால அதை நான் நினைக்கல, இந்த உலகத்தை நினைக்க விரும்பல, நான் இதுக்கு பதிலாக புதிய வானத்தை புதிய சூழ்நிலையை நான் உண்டாக்குறேன்னு சொல்றேன். அப்ப எப்படி தேவன் சொல்லி இருக்கிற அப்படின்னாலே, தேவகுமாரனாகிய இயேசுவையும் இந்த உலகம் படுகொலை செஞ்சிட்டபடினாலே, நீங்க இன்னும் வந்து இந்த உலகத்தினுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 9 சொல்லுது, 6:9, அவர் 5ஆம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்து நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவருடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவரிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா மகா சத்தமாய் கூப்பிட்டார்கள். இது என்ன தெரியுமா? இயேசுவை கொலை செஞ்சிட்டாங்க, பேதுருவை தலைகீழா சிலுவையில் அறைஞ்சு கொன்னுட்டாங்க, பவுலை தலையை வெட்டி கொன்னு போட்டாங்க, யாக்கோபை சிரச்சேதம் பண்ணிட்டாங்க, யோவானை தலையை வெட்டி கொன்னு போட்டுட்டாங்க. அவன் ஸ்தேவான தெருவில் பிரசங்கம் பண்ணி கொண்டு நிற்கும் போது பிடிச்சு இழுத்து வெளியே போட்டு கல்லறிஞ்சு கொன்னுட்டாங்க. இப்படி பரிசுத்தவான்கள் எல்லாம் இந்த உலகம் கொலை செஞ்சிட்டுது. இந்த உலகம் பரிசுத்தவான்களின் ரத்தத்தினால கரைப்பட்டிருக்கிறது. அவங்க அந்த பலி சாவுக்கு பிறகு அந்த ஆத்மாக்கள் ஒரு பகுதியில் இருக்குது. அவங்க தேவனிடத்துல சத்தம் போடுறாங்க, எத்தனை பேரை கொலை செஞ்சாங்க, எங்க ரத்தத்தினால எங்களை ரத்தத்தை சிந்தினாங்க, இந்த உலகத்தை நீர் பழி வாங்கணும், ஏன் லேட் பண்ணுகிறீர், உடனே பழி வாங்கணும் என்று சொல்லி அவங்க ஆவேசமா கத்துறாங்க. அவங்கள சாந்தப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு வெண்ணங்கி கொடுக்கப்படுகிறது. உங்களை மாதிரி இந்த மாதிரி கொல்லப்பட வேண்டிய தொகை என்ன நிறைவேற வேண்டியிருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று சொல்லி அங்கே சொல்லப்படுறதை நாம் பார்க்கிறோம். எந்த அளவு தேவனுக்கு எதிராக இந்த உலகம் இருக்கிறது, கொடுமையா இருக்கிறது, பொல்லாத பிரபஞ்சமா இருக்கிறதுங்கிறது ஓரளவு ஐடியா வந்திருக்கும். அதனாலதான் 1 யோவான் 5:19 வாசிக்கிறோம், உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று நாம் அறிஞ்சிருக்கிறோம். விசுவாசிகள் அறியணும். இயேசுவின் சீஷர்கள்னு யார் சொன்னா, தேவனுடைய பிள்ளைகள் யாராவது நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த அறிவு கண்டிப்பா இருக்கணும். உண்மையிலே நீங்கள் பரலோக தேவன் பேரில் விசுவாசமும் நேசமும் உள்ளவர்களா இருந்தா இந்த அறிவு கண்டிப்பா இருக்கணும். இந்த அறிவோடு தான் நாம நடக்கணும். எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வரும்போது அங்கே ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவன் எபேசியர் 2:2, அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடி, வார்த்தைகளை பாருங்க, இந்த உலக வழக்கத்துக்கு ஏற்றபடி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்திலே இப்பொழுதும் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலேயே நமது மாம்ச இச்சையின்படி நடந்து மனசு மாம்சம் விரும்பினவைகளை செய்து சுவாபத்தினாலே மற்றவர்களைப் போல கோப ஆக்கினையின் பிள்ளைகளா இருந்தோம். என்ன பார்க்கிறோம்? இவ்வுலக வழக்கத்தின்படி நடக்கிறவங்க கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்துல கிரியை செய்கிற பிசாசின் வல்லமைக்குள்ள இருக்கிறான். பரலோக தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தேவன் தம்முடைய ஆவியை கொடுக்கிறார் என்று சொல்லி அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்துல நாம வாசிக்கிறோம். பரலோக தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு பிசாசு, அதாவது உலகத்தின் அதிபதி தன் ஆவியை கொடுக்கிறான். லூக்கா 4:5 பிசாசு சொல்றான், உலகம் முழுசும் எங்கிட்ட இருக்கு, நான் ஆதாமை ஏமாத்தி சாபத்துல தள்ளிட்டேன், காயினை ஏமாத்தி கொலைக்காரனா மாத்தினேன், மற்ற எல்லா மனிதர்களையும் துன்மார்க்கரா மாத்தினேன், இஸ்ரவேலர்களை விக்கிரக ஆராதனைக்காரரா மாத்தினேன். இதெல்லாம் செஞ்சு இந்த உலகத்தை நான் கைப்பற்றி இருக்கிறேன், நான் தான் உலகத்தின் அதிபதின்னு அவன் சொல்லிட்டான். ஆண்டவரும் சொல்லிட்டார். யோவான் 14:30 இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுடையது ஒண்ணு என்னிடத்துல கிடையாது. யோவான் 18:36 சொல்லுவார், இந்த என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதில்லை, எனக்கு இந்த உலகம் வேண்டான்னு சொல்லிட்டார். அப்ப இந்த உலகம் தேவனுக்கு விரோதமாக இருக்கிறது. இந்த உலக வழக்கத்தின்படி செய்கிறவர்கள் பிசாசின் ஆவியினால் இயக்கப்படுகிறார்கள். அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிய மாட்டார்கள். ஏன்னா தேவன் உலகத்தை சபிச்சுட்டேன், உலகத்தை அழிக்க போறேன், இந்த வெறுத்துட்டேன்னு சொன்னா இந்த தேவனுக்கு எதிரானவங்க உலகத்தை நேசிக்கிறார்கள். உலகத்தை நேசிக்கிறதுனால அவன் மேல் கோபம் இருக்குதான். இந்த கோப ஆக்கினையின் பிள்ளைகள் தேவனுடைய கோபம், தேவனுடைய தண்டனைக்குரியவளா வாழ்றாங்க. நான் பரிசுத்தாவியானவர் தர்ற வார்த்தையை பேசிட்டு இருக்கிறேன். யாக்கோபு 4:4 சொல்லுகிறது, உலக நேசம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறிகிறீர்களா? உலகத்துக்கு சிநேகிதா இருக்க விரும்புகிறவன் பத்தியெல்லாம் தேவனுக்கு பகைஞனா இருக்கிறான். எவ்வளவு அழகா இருக்கு. பவுலின் மூலம் ஆவியானவர் பேசும்போது அங்கே எபேசியர் 2:2 சொன்னார். இப்ப யாக்கோபின் மூலம் பேசும்போது உலக நேசம் பகைன்னு சொன்னார். இனி யோவான் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, உலகத்திலும் உலகத்தில் உள்ள அன்பு கூறாதிருங்க. கண்களின் ஈச்சை, உலகத்தில் ஒருவன் அன்பு கூர்ந்தால் அவனிடத்துல பிதாவுக்கு அன்பு கிடையாது, பரலோக தேவனுக்கு நேசம் கிடையாது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் தேவனால் உண்டாகல. அவர் ஏற்கனவே சபிச்சிட்டார். ஆதியாகமம் 3:16-19 பெருகும்போது வேதனைன்னு சொன்னார். பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்னு சொன்னார். நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கு திரும்பாய்ன்னு சொல்லி அவர் சாபம் போட்டுட்டார். அவ்விதமான ஒரு சாபத்துல இருக்கிறது. ஆனா உலகம் படம் காட்டுகிறது, பல நிறத்துல வண்ணமயமா கலர் அடிக்குது, லைட்டு போடு, அதெல்லாம் கவர்ச்சியா காட்டிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கொடுமை, பயங்கரம், வேதனை, ஆபத்துகள், தீமை, ஒவ்வொரு நொடி பொழுதும் உலகத்தில் பயங்கரங்கள் நிறைந்து கொண்டிருக்கு, நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் கொடுமையினால் நிறைஞ்சிருக்கு.
மறுபக்கம் கொண்டாட்டம், ஆட்டம் பாட்டம் ஆர்ப்பாட்டம் பயங்கரம். நானும் நிறைய பார்க்கிறேன், ஆச்சரியப்படுவேன். ஐயோ மனுஷனுங்க நல்லமா பரிதாபம். ஆனா இந்த பேய் இவ்வளவு தூரம் ஜனங்களை ஆட்டம் போட வைக்குது. எவ்வளவு லட்சங்கள் செலவு பண்ணி பட்டு பயங்கரமா ஆக்ரோஷம் ஆட்டம் போடுறத பல சூழ்நிலையில நாங்கள் பார்க்கிறோம். வண்டி ஓட்ட முடியல, கிலோமீட்டர் கணக்கு நீளத்துக்கு அவங்களுடைய பேரணியும் அவங்களுடைய ஆட்டம் பாட்டத்தை நான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன். அதுக்கு முன்னால் முந்தின நாள் சனிக்கிழமை பார்த்தேன். ஒரு கல்லூரி மாணவர்களுடைய ஆட்டத்தை ரோட்டில் பார்த்தேன். பையன் ஒவ்வொருத்தரும் பேய் மாதிரி உடை அணிந்திருந்தார்கள், முகமூடியெல்லாம் போட்டிருந்தாங்க. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குரூப்பாக இருந்தது. கருப்பு உடை அணிஞ்சிருந்தாங்க. மாணவர்கள் தான், டீச்சர்கள் தான். ரெண்டு ரப்பரில் செய்த பெரிய யானை. ஏன்னா இப்போ நிஜமான யானை யூஸ் பண்ணக்கூடாது, பெரிய யானை அந்த அளவு செஞ்சு அது காது மட்டும் அசைக்குது. அது ஒரு வண்டிக்கு மேலே உருட்டு வண்டி அது உருட்டுறாங்க. ஸோ ரொபோட்டிக் யானை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரெண்டு பயங்கரமான ஆட்டம். எத்தனையோ மேளங்கள், எத்தனையோ மேளம், கொஞ்சம் தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த இடத்தை பாஸ் பண்ணி போக முடியல, யாரும் கட்டுப்படுத்த முடியல. பேய் மாதிரி முகமுடி, கருப்பு, தலையில என்னெல்லாம பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குதுங்க? பயங்கர நிறைஞ்சிருக்கு. உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இதுக்கு நடுவில் தான் நாம இருக்கிறோம். அதனால தான் இந்த உலகத்தை நேசிக்கிறவர்களை தேவன் கோபமாய் பார்க்கிறார். அல்லது உலக நேசர்களுக்கு மேல தேவ கோபம் இருக்கிறது, தேவ சாபம் இருக்கிறது. இதை நீங்க மனசுல வைக்கணும். அப்ப நமக்கு ஞானம் வேணும், புத்தி வேணும். இந்த உலகம் எங்க போயிட்டு இருக்கு, என்ன நடந்திருக்கு என்று சொல்லி நாம புத்தியா நடந்துடணும். இப்ப ஆண்டவர் அவரை நேசிக்கிற பிள்ளைகளை என்ன செய்கிறார்? அல்ல தேவன் தம்முடைய பிள்ளைகளை என்ன செய்கிறார்? இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்க விரும்புகிறார், இந்த கொடுமையிலிருந்து விடுவிக்க விரும்புகிறார். அதற்காக ஏசாயாவில் ஒரு வசனம் உண்டு, நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான், தீங்கு வர்றதுக்கு முன்னே எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்று சொல்லி ஏசாயாவில் ஒரு வசனம் இருக்கு. அந்த வசனத்தினுடைய ஒரு ஆழம் என்ன தெரியுமா? தீங்கு வர்றதுக்கு முன்ன தம்முடைய பிள்ளைகளை இந்த உலகத்திலிருந்து எடுக்கிறார். அதே மாதிரி தான் உலகம் முழுவதும் இப்போ பாருங்க, இப்போ ஒவ்வொரு நாளும் நிலநடுக்கங்கள் ஒவ்வொரு இடத்துல நடந்துட்டே இருக்கு. இப்போ நேற்று கூட ஆப்கானிஸ்தானா, ஓகே, அங்கே நடந்திருக்கு, பயங்கரங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த கொடுமை வர வர பலத்து கொண்டு, ஏன்னா இந்த பிசாசுக்கு உலகத்தை தேவன் ஒப்பு கொடுக்க போகிறார். இப்ப பிசாசுக்கு ஆட்சி இருக்கிறது உண்மைதான். ஆனா பரிசுத்த ஆவியானவர் இங்க கிரியை செய்து கொண்டு இருக்கிறதுனால முழுமையா பிசாசுக்கு செயல்பட முடியலை. ஏன்னா தேவ பிள்ளைகள் இங்க இருக்கிறாங்க, தேவ சித்தம் கொஞ்சம் நடக்க வேண்டிய இருக்கு. ஆகவே பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை இருக்கிறதுனால பிசாசுக்கு முழுமையா கிரியை செய்ய முடியல. நம்மெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறோம். ஆனா சீக்கிரமாய் இந்த பிசாசுக்கு இந்த உலகத்தை முழுமையாக தேவன் ஒப்பு கொடுக்க போகிறார், முழுமையாக ஒப்பு கொடுக்க போகிறார் என்ற காரியத்தை நான் வெளிப்படுத்தின விசேஷத்துல 12ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்துல வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோடு யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணி ஜெயிக்கல, அவர்கள் பூமியிலே தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி 9 வாசிக்கிறோம். உலகம் அனைத்தையும் மோசம் போக்கி கொண்டிருக்கிற பிசாசு என்றும் சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியில் விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதன் தூதரும் தள்ளப்பட்டாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பிசாசின் ஆளுகை இந்த உலகத்துல இருக்கு, மனுஷர்களுக்குள்ள இருக்கு. 2 தீமோத்தேயு 2:26 சொல்லுகிறது, பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிக்கப்பட்டிருக்கிறவர்கள் மயக்கம் தெளியும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணணும். 2 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வரும்போது கடைசி காலத்தில் கொடிய காலங்கள் கொடிய நாட்கள் வரும் என்று நீ அறிவாயாக என்று சொல்லி நாம் அந்த பகுதியில நாம் வாசிக்கிறோம். இவ்விதமாக கொடுமை நிறைந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த பூமியில மட்டும் இல்ல, வான மண்டலத்தில் உள்ள, மன்னிக்கவும், அது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல 1-5 வரை அந்த கொல்லாத மனுஷர்கள் அல்ல பட்டியல் போட்டிருக்கு. இந்த காலத்துல எப்படி இருப்பாங்க, அப்படிதான் மனுஷர்ல இருக்கிறார்கள். ஓகே, இப்போ வான மண்டலத்துல என்ன நடக்குன்னா, எபேசியர் 6:12 சொல்லுகிறது, வான மண்டலங்கள் மனுஷ சக்திகளோடு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற மனுஷன் பிசாசா இருக்கிறான், வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு போராட்டம். வான மண்டலம் வர பிசாசனுடைய ஆளுகை இருக்கு. ஆனா இயேசு பரலோகத்திலிருந்து இறங்கி மத்திய ஆகாயத்துக்கு வரும்போது, தேவ தூதர்களோடு வரும்போது, அந்த தேவ தூதர்களும் வான மண்டலத்தில் இப்ப செயலாற்றி கொண்டிருக்கிற பிசாசின் சேனைகளும் யுத்தம் பண்ணுவார்கள். ஆனா யுத்தம் பண்ணி ஜெயிக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? பூமியில விழ தள்ளப்படுவாங்க. பூமியில விழ தள்ளுனா என்ன நடக்கும்? இப்போ வெளிப்படுத்தல் 12:12 ஆகையால் பரலோகங்களே அவைகளில் வாசமா இருக்கிறவர்களே களிகூருங்கள், பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியினால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். இது என்ன தெரியுமா? ஒன்று பரலோகங்களே அல்லது அதற்கு மேலே இருக்கிறவர்கள், இன்னொன்று கீழே இருக்கிறவர்கள். ஆண்டவர் வரும்போது இங்க அந்த தேவ தூதர்கள் எல்லாம் சாத்தான் தூதரோடு யுத்தம் பண்ணுவாங்கல்ல, யுத்தம் பண்ணி எல்லா சாத்தானும் கீழே வந்துடும். அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்னேன், பரிசுத்த ஆவியானவர் சாத்தான முழுமையா செயல்பட முடியாம நம்மை பாதுகாக்கிறார்ல, அந்த பரிசுத்த ஆவியானவரும் அந்த பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகளும் இந்த உலகத்திலிருந்து நேர மேலே போயிருவாங்க. மேகங்களின் மேல் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு இருப்பாங்க, மேலே போயிருவாங்க. ஆனா இந்த பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படாம உலகத்தின் ஆவியில் நடத்தப்பட்டவர்கள், உலக நேசர்களாய் வாழ்ந்தவர்களாம் இங்கே, ஏன்னா நீங்க உலக நேசர் தானே, உலகத்திலே உட்கார்ந்துருங்க. உலக நேசர்லாம் உலகத்துல விட்டு வச்சிருவார், பரலோக நேசர்லாம் பரலோகத்துக்கு கொண்டு போயிடுவார். அப்போ ஒரு கூட்டம் மேலே போயிடும், பெருங்கூட்டம் கைவிடப்படும். இவர்கள் கைவிடப்பட்டவர்கள். இயேசு சொல்வார்ல, அவர் வரும்போது ஆமா கைவிட எதிர்கொண்டு போனாங்க, 5 பேர் ஏற்றுக்கொண்டாங்க, 5 பேர் கைவிடப்பட்டாங்க. 2 பேர் வயலில் இருப்பான், ஒருத்தன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருத்தன் கைவிடப்படுவான். இப்படிலாம் நிறைய வசனம் இருக்குல்ல. ஸோ அது நடக்க போகிறது. அதுக்குரிய அடையாளங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ என்ன நடக்க பாருங்க, எல்லா சாத்தானும் கீழே வந்துடும். அதனால இந்த பூலோகமே, சமுத்திரத்திலும் பூமியிலும் குடியிருக்கிறவர்களே, உங்களுக்கு ஆபத்து வரும். சாத்தான் கொஞ்ச காலம் மட்டும்தான் உண்டு என்று சொல்லி கோபமா இறங்கி இருக்கிறான் என்று சொல்லுகிறது. ஸோ இப்படி தேவ பிள்ளை எல்லாம் பரலோகத்துக்கு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலைக்காய் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி சம்பவிக்க போற இவைகளுக்கெல்லாம் நீங்க தப்பி மனுஷர் குமாரனுக்கு முன்பாய் நிற்க பாத்திரவான்களாய் எண்ணும்படிக்கு நீங்க எப்போதும் ஜெபம் பண்ணி விழிப்பா இருக்க வேண்டும் என்று சொல்லி லூக்கா 21ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே சொல்வார். இனி சம்பவிக்க போற இவைகளுக்கு நீங்கள் தப்பணும், மனுஷகுமாரனுக்கு முன்பாக நீங்க மத்திய ஆகாயத்துக்கு போய் நிக்கணும். அதுக்கு தகுதியாகும்படி நீங்கள் ஜெபம் பண்ணி விழிச்சிருக்கணும். 28ல இவெல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமா இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்க. சரி, இப்ப என்ன புரிஞ்சுங்க? நீங்கள் ஞானமா நடக்கணும், பொத்தியா நடக்கணும், கர்த்தருடைய சித்தம் விளங்கிடணும். கர்த்தருடைய சித்தம் என்ன? பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுவிப்பது, சாத்தானுடைய பிடியில சிக்காம விடுவிப்பது. அதற்குரிய அடையாளம்லாம் நடந்துட்டு அப்ப என்ன செய்யணுமா? இப்ப நீங்க இதுக்கு தப்ப விரும்பினா, நீங்க இந்த உலகத்தை விட்டு மத்திய ஆகாயத்துக்கு போக விரும்பினா, சாத்தானுடைய ஆட்சியில் சிக்காம இருக்க விரும்பினா, நீங்க அதுக்காக ஜெபம் பண்ணணும், அதுக்காக விழிச்சிருக்கணும். ஏன்னா பரிசுத்த ஆவியின் வல்லமையினால தான், ஏன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் இங்கிருந்து நம்ம பரலோகத்துக்கு இழுத்துட்டு போக முடியும். பிலிப்பியர் 3:21 சொல்லிட்டார், அவர் தம்முடைய வல்லமை நம்முடைய, அது 20:21, நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கிருந்து இயேசுவின் ரட்சகர் வர எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அவர் தம்முடைய வல்லமையினாலே நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாய் மறுரூபப்படுத்தணும். ஏன்னா இந்த அழிவுக்குரிய சரீரத்திலிருந்து அந்த அழியாத சரீரத்துக்கு மாறி ஆகணும். இது மாம்சம் ரத்தம் தேவனுடைய ராஜ்யம் சுதந்திரிக்காது, மாறி ஆகணும். அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையினால தான் அதை செய்யணும். இதுதான் முக்கியம். ஒரு விஷயத்தை மட்டும் நான் சுட்டி காட்டி முடிக்கணும். ஒண்ணு, இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து ஆண்டவர் விடுவிக்க விரும்புகிறார். சரியா புரிஞ்சுட்டீங்க. சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்துட்டு நம்ம இங்கிருந்து அவர் மத்திய ஆகாயத்துக்கு கொண்டு போறார். நீங்க புரிஞ்சுட்டீங்க. இப்படி கொண்டு போனோம்னா பரிசுத்தாவின் வல்லமையினால தான் கொண்டு போக முடியும். அதனால தான் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாதிருங்க. உங்களை இங்கிருந்து மீட்கணும்னா பரிசுத்த ஆவியாகிய முத்திரை வேணும். பரிசுத்த ஆவியானவர் தான் மறுரூபப்படுத்தணும். ரோமர் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமா இருந்தா சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தை உயிர்ப்பிக்கணும். அப்ப முதலாவது தேவை என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியின் அங்கீகாரத்தை பெறணும். பரிசுத்த ஆவியின் அங்கீகாரத்தை பெறணும். அப்போஸ்தலர் 5:32 சொல்வார், தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தம்முடைய ஆவியை குறித்து அவர்களை சாட்சி கொடுப்பார். 15:8 சொல்லுகிறது, இருதயங்களை பார்க்கிற தேவன் அந்த இருதயங்களை சுத்தமாக்கி பரிசுத்த ஆவியை குறித்து சாட்சி கொடுப்பார். தேவன் ஆவியா இருக்கிறவர். நம்மை ஆலயமாக்குறதா முதல் வேலை. ஆலயமாக்கணும். 1 கொரிந்தியர் 3:16, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறது, அந்த நீங்களே அந்த ஆலயம். தேவனுடைய ஆலயமாறுதான் முதலாவது விஷயம். புத்திசாலித்தனமான காரியம் அதுதான், ஞானமான காரியம் அதுதான். நான் தேவனுடைய ஆலயமாகணும், ஆவியானவர் எனக்குள்ள வந்து வாசம் பண்ணணும், அவர் என்னை பலப்படுத்தணும், அவர் என்னை கிறிஸ்துவின் சாயல்ல உருவாக்கணும், அவர் ஆண்டவர் என்னை இந்த ஏன்னா எல்லாம் ரொம்ப காரியங்கள் அந்த சாத்தானுக்கு பூமியை ஒப்பு கொடுக்கிறதும் தம்முடைய பிள்ளைகளை எடுக்க வரதுமான அடையாளங்களை ரொம்ப வேகமாக நடக்குது இல்லையா? ஆகவே முதலாவது ஆலயமாக மாத்திருங்க. முதலாவது உம்முடைய ஆவியினால எனக்கு முத்திரை போட்டுருங்க. ஐயோ, நான் மீட்கப்படாம போயிடப்படாது, நான் கைவிடப்பட்டு சாத்தான் பிடியில சிக்கிடப்படாது, அந்த முத்திரை எனக்கு இல்லையே, அந்த வாக்குத்தத்த முத்திரையை தந்துருங்க என்று சொல்லி முதலாவது இந்த பரிசுத்தாவியின் அனுபவத்தை பெறும்படி நீங்கள் ஜெபிப்பதுதான் ஞானமுள்ள காரியம், புத்தி உள்ள காரியம். முடிச்சிடுவோமா? நீங்க புத்தியா நடப்பீங்களா? ஞானமா நடப்பீங்களா? மதிகெட்டவர்களா நடக்காம தேவ சித்தத்தை உணர்ந்து கொள்வீர்களா? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வந்து உங்களை ஆலயமா மாற்றி உங்களை மறுரூபப்படுத்தி அவருடைய ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வாராக. இந்த வார்த்தையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்.